ஹலோ மக்களே, தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கனால பல கட்சிகள் தங்களோட கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அந்த வகையில பாஜக யார் கூட கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு கணக்கு போட்டிருக்காங்க. அது என்ன, யார் கூட கூட்டணி வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நாம இப்ப பார்க்கலாம். தமிழக அரசியல்ல நடிகர் Vijay யோட தமிழக வெற்றி கழகத்தின் வருகை பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா வரப்போற சட்டமன்ற தேர்தல்ல கூட்டணி வியூகங்கள் குறித்து பாஜக தலைமை தீவிர ஆலோசனையில இருக்கிறதா சொல்லப்படுது. சமீபத்துல பீகார்ல பாஜக மேற்கொண்ட கூட்டணி பங்கீட்டு ஃபார்முலாவை பயன்படுத்தி தமிழகத்துல Vijay ய முதல்வர் வேட்பாளரா முன்னிறுத்தி தவெக பாஜக கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் குறித்து சமூக வலைதளங்கள்ல விவாதங்கள் சூடு பிடிச்சிருக்கு. இந்த வியூகம் அதிமுகவை கூட்டணியிலிருந்து தனிமைப்படுத்திட்டு திமுகவை ஒரு சவாலான மாற்று அணியா உருவாக்குறத நோக்கமா கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லியிருக்காங்க. பீகார்ல நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜக மற்றும் முதலமைச்சர் நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய ரெண்டு கட்சிகளும் தலா 101 தொகுதிகளை சரிசமமா பிரிச்சுக்கிட்டாங்க. இது மட்டும் இல்லாம நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அறிவிச்சுட்டு மற்ற சிறிய கட்சிகளும் கூட்டணியில இணைஞ்சாங்க. பாஜகவோட தேசிய தலைமை இந்த ஃபார்முலாவை தமிழகத்திலையும் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு திட்டம் போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு புதிய செல்வாக்கு மிக்க மாநில கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த கட்சி தலைவரை முதல்வர் வேட்பாளரை அறிவிச்சு அதே சமயம் பாஜகவுக்கு கணிசமான தொகுதிகளையும் கூட்டணியில அதிகாரம் செலுத்தக்கூடிய நிலையையும் வாங்கிடணும் அப்படிங்கிறது தான் இந்த பிளானு. அதிமுக பாஜக கூட்டணியில தவெக இணைஞ்சு ஒரு மெகா கூட்டணி அமைச்சாங்கன்னா அதிமுகவும் தவெகவும் அதிக எண்ணிக்கையிலான தொகுதிகளை பிரிச்சுப்பாங்க. இதனால பாஜகவுக்கு ரொம்பவும் குறைவான தொகுதிகள் தான் கிடைக்கும்னு சொல்லப்படுது. இது தமிழகத்துல பாஜகவோட அடித்தளத்தை வலுப்படுத்துறதுக்கு உதவாதுன்ட்டு பாஜக தலைமை கருதுறதா அரசியல் வட்டாரங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அதிமுக கூட்டணி ஆட்சி அமைச்சாங்கன்னா EdappadiPalaniswami தான் முதல்வர் வேட்பாளரா அறிவிக்கப்படுவாரு. இத நடிகர் Vijay விரும்பல அப்படின்னா அவர் கூட்டணியில சேர மாட்டாரு. இந்த சூழ்நிலையில பாஜகவோட தலைமை ஒரு மாற்று வியூகத்தை கையில எடுக்கலாம். பீகார்ல நிதிஷ்குமார முதல்வர் வேட்பாளரா அறிவிச்ச மாதிரி நடிகர் Vijay ய முதல்வர் வேட்பாளரா அறிவிச்சுட்டு தவெக பாஜக கூட்டணி மட்டும் அமைச்சுக்கலாம் அப்படின்றதுதான் அவங்களோட நோக்கமா இருக்கும். தவெகவுக்கு கணிசமான தொகுதிகளும் பாஜகவுக்கு அதிகப்படியான தொகுதிகளும் மீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளை மற்ற சிறு கட்சிகளுக்கும் பிரிச்சு கொடுத்திருக்கலாம். Vijay யோட முகத்தை முதல்வர் வேட்பாளரா பயன்படுத்தி பாஜக தன் பங்கை பலப்படுத்திக்க இது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதிமுக உடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில Vijay யோட வருகை அதிமுகவோட பாரம்பரிய வாக்குகள்ல ஒரு பகுதியை இந்த கூட்டணிக்கு ஈர்க்கலாம் அப்படின்ற கணக்கையும் பாஜக தலைமை போடுவதா சொல்லப்படுது. பாஜகவோட இந்த வியூகம் அதிமுகவை தனித்து போட்டியிடுற நிலைமைக்கு தள்ளிரும். பாஜக, பாமக, தேமுதிக, அமமுக போன்ற கட்சிகள் Vijay தலைமையிலான கூட்டணியில இணைஞ்சாங்கன்னா அதிமுக தனிச்சு போயிடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வேறு சிறிய அணிகளோட கூட்டணி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இது அதிமுகவோட அரசியல் பலத்தை குறைக்கும். பாமக போன்ற கட்சிகள் பாஜக கூட்டணியில இருக்கிறது அப்படின்றது எளிதானதுக்கு இல்லை. ஆனா அமமுக, தேமுதிக போன்ற கட்சிகள் இணைஞ்சு அதிமுகவோட வாக்குகளை திரட்டுறது ஒரு சவாலான பணியா இருக்கும். இது மட்டும் இல்லாம அதிமுகவை ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கிறது அப்படின்றது பாஜகவுக்கு தமிழகத்துல பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். மொத்தத்துல பாஜக தலைமை பீகார் ஃபார்முலாவை கொண்டு தமிழகத்துல தவெக பாஜக கூட்டணியை உருவாக்கி Vijay யை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க திட்டமிடுறதா கூறப்படக்கூடிய இந்த வியூகங்கள் தமிழக அரசியலை அடுத்த கட்ட பரபரப்புக்கு கூட்டிட்டு போயிருக்கு. அதிமுகவை தனிமைப்படுத்தி திமுகவுக்கு ஒரு வலுவான மாற்று அணியை உருவாக்கக்கூடிய நோக்கில் இந்த வியூகம் இருக்கலாம். இருந்தாலும் Vijay யோட கொள்கை நிலைப்பாடு, அதிமுக தலைமை எடுக்கும் இறுதி முடிவு மற்றும் தமிழக வாக்காளர்களோட மனநிலை, இது ரெண்டை வச்சுதான் சாத்தியம்னு சொல்லலாம். இருந்தாலும் அரசியல் களம் நாளுக்கு நாள் மாறக்கூடியது. அதனால அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக நாம காத்திருந்துதான் ஆகணும். நன்றி.